யாழ்ப்பாணம் முத்தவழியெல்லாம் நிக்கிறோம். ஏன் வந்து நிக்கிறோம்னா இங்க ஒரு என்னது வர்த்தக கண்காட்சி.
வர்த்தக கண்காட்சி ஒன்று.
அப்ப டிக்கெட் 150 ரூபா ஆகும். அப்ப டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போய் என்னென்ன கடையால் என்ன மாதிரி இருக்குன்னு என்னென்ன பொருட்கள் வச்சிருக்காங்கன்னு காட்டுறோம். இண்டையிலேருந்து 2 நாள், இன்னும் 3 நாள், இன்னும் ஒரு 2 நாள்லாம் இருக்குது. வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு என்ன 2 நாள் இருக்கா, மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்குங்க. டிக்கெட் இதில் எடுத்தோம் தான் போகணும். பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 180 ரூபா டிக்கெட். அப்படியே உள்ள வாரம் உள்ள பார்த்தீங்கன்னா எங்களை யூடியூப் இங்கிழமை இந்த கார் ஒன்று வாங்கி விடுவோம்.
நான் எடுக்கணும் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் டஸ்டா இருக்கு, இல்லாட்டி இப்ப எடுத்து விடுறேன்.
டஸ்ட்டாக கிடக்கு, நான் துறைச்சி வைக்கணும் பிறகு எடுப்போம். பாருங்க எவ்வளோ மக்கள் வந்துக்கிறாங்க.
113 அப்படி போகுது.
ஓ ஓ 110 மற்ற டவுன் instalment down payment எடுக்கலாம்.
இது 126 மாதிரி. அது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போகிறது வந்து 110, 110க்கு போகுது. இன்ஸ்டால்மெண்ட்லேயும் எடுக்கலாம். இன்ஸ்டால்மெண்ட் எடுக்கணும் down payment 22,500.
வேறு டிவியிலும் அப்படித்தானா?
டிவிஸ் எல்லாம்
ஆ
எல்லாமே கிட்டத்தட்ட 30, 35, 30%, 35% discount மாதிரி போகும்.
ஓகே. எல்லா சைஸ் டிவியும் இருக்கும்.
ஓ, 32, 40, 43, 55, 65, 75 மட்டும் போகுது.
போட்டு தெரியுமா?
இப்போ நாங்கள் இல்லை சில பொருட்கள் இது 55.
இது எத்தனை இன்ச்சு? 55. 4 79 3 15 தாரீங்க.
4 7 9 டிஸ்கவுண்டோட 3 15, 3 5 903 போகுது.
சோனி டேன சிங்கர் சாம்சங் இருக்கு.
சோனிட்ட சிங்கர் சோனி, சாம்சங் இருக்குது, பனசோனிக் இருக்குது.
ஆ எல்லாமே இருக்கு.
ஓ,
சின்ன அதுகள் எல்லாம் ஆஃபர் ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்த தரா பாப்போம், தெராச தெராசு இல்லை. இது என்ன எல்லாம்
வந்து கடையில் பாவிக்கிற தராசு தான்.
தெராஸ் பில்லோட வருமா?
பில்லிங் பில்லோட வரும். பில்லிங்கோட பில்லிங் ஓ, பில் பண்ணலாம். நீங்கள் இதில் கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக பில் இதில் பிரிண்ட் ஆகிடும்.
ஆ ஆ பார்த்தீங்கன்னா 2 14 ஆஃபர்.
2 14 டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் போகுது.
நார்மல் ப்ரைஸ் 225, டிஸ்கவுண்டோட 214.
யா, இது கேஷ் ரெஜிஸ்டர் மிஷின், அதே சேம் தான் கேஷ்.
கே இந்த இயந்திரங்கள், அதாவது இந்த இறைக்கிற மிஷின் அதுகள் என்ன புல் ஓட்டுற மிஷின் அதுகள் எல்லாம் வச்சிருக்காங்க.
இது என்னடா அவ்வளோ பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? இது வந்து என்ன விவசாயக்காரருக்காண்டி அந்த விவசாய இயந்திரங்கள் அவைகள் வச்சு போட்டிருக்காங்க.
விவசாய டிராக்டர் அதுகள்
அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் இந்த தருணத்தில்
லைட் எரியும்.
லைட் தெரியுமா? ஏமா இந்த இதை பத்தி சொல்லுங்க விவரங்கள்.
இது எனக்கு இதெல்லாம் தெரியாது.
ஃபேமஸ் எவ்வளவு கடைகள் போட்டிருக்காங்க என்ன?
கிராஃப்ட் ஐசாங்களா? பனையில செய்யற தென்னை மரங்கள்ல அதில் செய்யற கைச்சதுக்கள்.
மரங்கள்ல செய்யற
வியாபார ஸ்தாபனங்கள் வாங்க வேண்டுமா, விற்பனை செய்ய வேண்டுமா, தொடர்புகளை ஏற்படுத்துங்கள். கண்ணாசிட்டி அமைந்துள்ள அவர்களது தலைமை அலுவலகம் மற்றும் யாழ் மண்ணில் இருந்து உங்களுடன் பேசப்படும் இந்த படையில் மற்றும் திருகோணமலையிலும் சரியான சம்பந்த வீதியில இப்பொழுது நார்த் ரியாலிட்டி இந்த சேவையை வழங்குகிறார்கள். அதாவது நார்த் ரியாலிட்டி வடக்கிற்கான ஒரு சேவை.
அகப்பு
ஆனால் உலகம்
மரத்தால செய்த சாம்பிராணி சாம்பிராணி சபுமல் சபுமல் ஸ்டெக்ஸ்.
சாம்பிராணி கண்டி தனி செக்ஷன் வச்சிருக்காங்க என்ன?
இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி செருப்பு ஐட்டங்கள், மற்றது மற்ற என்னடா அதில் இருக்குது, பெட்ஷீட், தலானி அந்த ஐட்டங்கள்.
அது தெரியல.
இங்கால தேயிலை ஐட்டங்கள் என்ன
ம்.
தேயிலை. அப்புறம் இங்கால டிஷர்ட் ஐட்டங்கள் 1300 ரூபா. ஜீன்ஸ் எல்லாம் 3200 வட்டி எவ்வளோ? 1800 ரூபா. ஆஃபர் 40% ஆஃபர்.
Yeah.
Normally we are selling factory item, all the five factory items, the branded, yeah, all the branded Nike, Adidas, Puma, Polo, Levi's, all the brand items.
Factory brand.
We are giving like a 15, 20, 30, 40 and 50%.
Aha.
For the denim, 50%. Normal price 6,990. We are giving 3,800 only. 3,800. Almost like 40% off.
What are the sizes you have?
28 to 38.
38.
40 also, as 40 as well. We have some. Also, this all the branded polo t-shirts.
Aha.
Import from Bangladesh. This all Bangladesh t-shirts.
Bangladesh.
1,300, 2,300 t-shirts we are giving 1,300 only.
Aha.
This one, 2,000, 3,200 t-shirts we are giving 1,800 only. All kind of with the back print and like this all local production.
Aha.
It's all our own productions. This all we are giving 1,500 with the back prints and baggy t-shirts. All the baggy t-shirts.
Baggy t-shirt. How many days conduct this?
Only 3 days.
3 days.
Today, tomorrow, and day after. Sunday is last day.
Where is his main branch?
Horana.
Huh?
Horana.
Horana. Colombo side?
Horana near Bandaragama Horana area.
Colombo side.
Panadura. Colombo side.
Colombo side.
Yeah, near Colombo.
இருக்கக்கூடிய உறவுகள் அனைவரையும் லங்காசோயினுடைய இல்லத்திற்கு மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றோம். இலங்கையினுடைய பாரம்பரியமான முதன்மையான சோயாபீன் உற்பத்தியாளர்களாக, விநியோகஸ்தர்களாக சீரியல் குழுமத்தினுடைய லங்கா சோயை அறிமுகம் உங்களுக்காக காத்திருக்கிறது. யாழ்ப்பாண வர்த்தக சபையினர் உங்களுடைய
இது உங்களுக்கு 100 ரூபாய்க்கு தரலாம். உங்களுக்கு பேப்பர் கப் எல்லாம் 100 ரூபா. 5 பீஸ் பேப்பர் கப் லிட்டோட இருக்குது. 150 ml paper cup. இது வந்து 250 ml LFG material அப்படின்ட்டு நீங்க வந்து உங்களுக்கு மைக்ரோவேவ் இந்த கண்டெய்னர் யூஸ் பண்ணலாம். அதுவும் ஃப்ரெண்ட்லி தான், மைக்ரோவேவ் ஃப்ரெண்ட்லி தான். இது ஹிப்ஸ் கண்டெய்னர். உங்களுக்கு கறி, உங்களுக்கு ரெஃப்ரிஜரேட், அதுக்கு சரி உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இது 150 ரூபா தான் 5 பீஸ் பேக். அதுல இருந்து கேக் கப் லைனர், பல பல கண்டெய்னர், அந்த லூப் ஸ்ட்ராஸ், உங்களுக்கு லஞ்ச் போடுற சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம்.
எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்.
எல்லாம் ஆஃபர் ப்ரைஸ்ல இருக்குது.
இதுவும் ப்ரொமோஷன் அப்புறம் வந்து போகுது. இதே கவர் பண்ணும். இந்த மூணு ரோலும் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா 1000 ரூபா தான். மூணு ரோல் எடுத்தீங்கன்னா 1000 ரூபா தான். அலுமினியம் ஃபாயில் 10 மீட்டர் உண்டு, காட்டுங்க. பேக்கிங் பேப்பர் 10 மீட்டர் உண்டு, பயோடிகிரேடபிள் கிளிங் ஃபில்ம் 10 மீட்டர் உண்டு. இந்த மூணு ரோலுமே 1000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். 1000 ரூபா தான். உங்களோட இந்த ப்ரொமோஷன் ஆஃபர் உண்டு. நான் இங்கே வந்ததுக்காக நான் பிராண்டிங் ப்ரொமோஷன் ஒன்று பண்றோம். அதால.
பார்த்தீங்கன்னா என்ன நூடுல்ஸ் ஐட்டம் என்ன?
கொரியன் கொரியன் நூடுல்ஸ் அதான் இதான் இது கொரியன்.
அந்த கொரியன் நூடுல்ஸ் எங்கே இருக்கு? எது இதா? இதான் அந்த ஒரு
இது வந்து இதை கொஞ்சம் ராமன் சொல்றது, ராமன் நூடுல்ஸ் சொல்லுவாங்க சைனீஸ்காரங்க.
ராமன் நூடுல்ஸ்.
பிடிஎஸ் பிளான்ஸ் வந்து வாங்கி கொண்டு போவாங்க.
பிடிஎஸ்.
உங்களுக்கான கொரியன் நூடுல்ஸ், கொரியன்காரர்
இந்த பேக் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாயா. அப்புறம் இது 650, 3000, 500. மற்ற பாஸ்தா இருக்குந்தா 500 ரூபா. அப்படி இவங்ககிட்ட நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த சைடு சமோசா கொடுக்குறாங்க. சமோசா பேக் என்ன மாதிரி சாக்லேட் இல்லையா?
இல்லதான் பாக்குறேன் காலையில
இங்கே 200 எல்லாம் ப்ரைஸ் இதில் போடுறோம்.
200
மற்ற இந்த கஜு இந்த மசாலா போட்ட மாதிரி 1600 ரூபா.
ஒரியோ 1600 ரூபா.
அது ப்ரைஸே அப்படித்தான் நார்மலாகவே தெரியல.
இது நன்மை. இது என்ன தெரியுமே,
அந்த சியாக்கா என்னது?
பூசணிக்காய் கொட்டடா.
ஐயோ பூசணிக்காய் கொண்டு
அதை சாப்பிடுறேன் வச்சு உள்ளுக்க இருக்கிறது சாப்பிடுறேன். அது 400 ரூபா. இது சூரியகாந்தி விதை. இதுவும் சாப்பிடுற சூரியகாந்தி விதை.
இது
மேல உப்பு போட்டு வறுத்து வச்சிருப்பாங்க, உடைச்சு உள்ள இருக்கிற சாப்பிடுறது.
350 ரூபா என்ன சாப்பிடலாம். ஓகே, இப்போ அங்கால என்னென்ன இருக்குன்னு இதெல்லாம் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸாக இருக்கு.
காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு.
கியூடெக்ஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் மேக்கப், பெண்களுக்கான மேக்கப் பொருட்கள். என்ன என்பது ஏமே வாங்கிட்டு வாங்க என்னோட கியூடெக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம். மற்ற இங்கால வாட்ச் அதில் எல்லாம் கேர்ள்ஸ் பாய்ஸும் டைம் இருக்கு. என்ன கேர்ள்ஸுக்கும் இருக்கு, பாய்ஸுக்கும் இருக்கு. மற்ற ஆஃபர்ஸ் எல்லாம் போதும். 550 ரூபா இதுக்கே இருக்கிற எல்லா மற்ற இங்கால சிசிடி கேமரா அது பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம்
ஷூ சொல்லிட்டேன் பாக்குறது
1900 ஜீன்ஸ் எவ்வளோ காட்டுங்க என்ன 1900.
காட்ட 1900 தான் வந்து அள்ளி கொண்டு போவோம்.
இந்த இது 1900. கூட்டமாக இருக்கு.
இதுல என்ன ஒரு கூட்டம்.
என்ன ஐட்டம்?
வாங்கண்ணா வாங்கண்ணா, அங்கே போவோம் வாங்கண்ணா.
என்ன எது 100 ரூபா? லைட் இது என்ன ப்ரைஸ்? லைட் இந்த லைட் 450.
லைட் வந்து 450 ரூபா. 1 ஹவர் சார்ஜ் போட உங்களுக்கு 2 ஹவர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, கேர்ள்ஸ்க்கான இந்த சாரிகள் மற்ற பார்த்துக்கொள்ளுங்க. மற்ற செருப்பு ஐட்டம்ஸ் போட்டு 1500 ரூபா தான். என்ன
ஆ
மற்ற இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா தான் வரும்.
வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க.
இந்த அது இந்தியாவில் தோதால் மஸ்கெட் அதுகள் என்ன
ம்.
மஸ்கட் கரிஷ்மா ஒரு கிலோ 1900 ரூபா. மற்றது தொதல் ஒரு கிலோ 1750 ரூபா. என்ன பாகுபலி இதுக்கு போகிற மாதிரி ஒரு செட்டப்ல இருக்கு.
பாகுபலி
நல்லா கிராண்டாக செய்திருக்காங்க.
அமரேந்திர பாகுபலி ஐயடா.
பாகுபலியான நான் பைப் விற்க வந்து இந்த பார்த்தீங்கன்னா அந்த பைப்புண்ட டெப்புகள் அதுகள் தான்.
என்னன்னே தெரியல, சும்மா நல்லா இருக்குன்னு பார்க்க வந்து நிக்கிறோம். இது வந்து எங்க போடுற மிஷின். இதுல வந்து டீ போடலாம், பிளேன் டீ போடலாம், வேற என்ன போடலாம், நெஸ்கஃபே போடலாம். என்ன இது வந்து யூஸ் பண்ற மிஷின், யூஸ்
ஹோட்டல் கஃபேன்னு ஒன்று செய்திருக்காங்க. கொத்துரட்டி அதுகள் எல்லாம் கூட. இந்த ஒரு பஸ் செட்டப்லாம் செய்திருக்காங்க. இந்த வா, இங்கே பர்கர் ஹோட்டல் அதுகள் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த ஜெட் கிராண்ட்ஸ் இந்தியாவில் பைக்குகள் எல்லாம் போட்டிருக்காங்க. லேடிஸ் பைக்குகள். என்ன உங்களோட பைக் இங்கே எவ்வளோ ஆகாது?
எலக்ட்ரிக் பைக்ஸ் ஆகும். இது எலக்ட்ரிக் பைக் நினைக்கிறேன்.
இங்கெல்லாம் இந்த லேம் மாஸ்டர் அதுகள் போட்டிருக்காங்க. டிராக்டர் லேம் மாஸ்டர் அதெல்லாம் இங்கே இருக்கு. டிராக்டர் ஐட்டம் நல்லா பச்சை கலரில் இருக்கு. இங்கே கப் ஐட்டங்கள் விற்கணும். 250 ரூபா தான் இந்த கப்பா, மார்பிள் கப்.
மூன்று வகையான அடையாளங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே உங்களுக்காக இன்றைய தினம் காட்சி அறை திறக்கப்பட்டிருக்கிறது.
பாய்ஸ் கேர்ள்ஸுக்கான சப்பாத்து பாட்டா எல்லாம் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
குறிப்பாக கண்காட்சி கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண புஷ்பவள்ளி மைதானத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய கண்காட்சி கூடத்தை நீங்களும் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் வரக்கூடியவர்களுக்கு 70% விலை கழிவுகளை உங்களுக்காக நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே 70% விலைக்கழிவுகளோடு ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், முதியோர்கள் என்று சொல்லி எல்லோருமே விரும்பி வாங்கக்கூடிய இந்த பாதணிகளை நீங்கள் பெற்றுக்
இது வந்து எல்லாமே வந்து ஹேண்ட் சீலிங் மிஷின்ஸ் தான். நம்ம பிளாஸ்டிக் பவுச்சஸ், பிபி பவுச்சஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்ம சீல் பண்ண முடியும். ஓகே, அப்புறம் வந்து இது டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸ்ல இருக்கும். 5 inches to 24 inches வரைக்கும் இருக்கும்.
ப்ரைஸ் எல்லாம்
ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 6800 ஸ்டார்டிங். அது ஒரு மாடல் பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து டிஜிட்டல் மாடல் இருக்கு, அது ப்ரைஸ் ஜாஸ்தி. இதுல வந்து நார்மல் மாடல்ஸ் இருக்கு. அப்புறம் எல்லா ப்ராடக்ட்டும் வந்து இந்தியன் மேடு தான், மேனுஃபேக்சரிங் இன் இந்தியா.
இந்தியா.
ஆமா, நான் கொழும்புல நமக்கு ஆஃபீஸ் இருக்கு. சர்வீஸ் எல்லாமே வந்து அவைலபிள். எல்லா ஐட்டம்ஸும் வந்து 1 இயர் வாரண்டி தான்.
அது என்ன மாதிரி? அது என்ன மாதிரி?
இது வந்து வேக்யூம் பேக்கிங் தான். இந்த உள்ள இருக்கிற காத்தை எடுத்துட்டு பேக் பண்றது, டைட்டா பேக் பண்றது.
பேக் பண்ணுற டைட்டாக பேக்.
ஆமா ஆமா.
அது அங்கால
இது இந்த ஊறுகாவோட போட்டில் மேல எல்லாம் ஒரு கோட்டிங் வருமே, இந்த பிளாஸ்டிக் கோட்டிங்,
கோட்டிங் பிளாஸ்டிங்கா அந்த
அது வந்து இதுல தான் பண்றாங்க.
பம்ப் பண்ணுறது அதே
ஆமா, இதுவும் அதே தான், இந்த ஃபோயில் கோட்டிங் பண்றது. அது வந்து கண்டினியூஸ் பிளான் சீலர் தான். இதுல வந்து இதோட ஆட்டோமேட்டிக் மாடல் தான் அது.
ஆட்டோமேட்டிக்.
அது 3 kg இருக்கு, அப்புறம் 15 kg இருக்கு, 30 kg இருக்கு. அந்த மூணு மாடல்ல வரும்.
மேங்கோ ஜூஸ் அடித்து கொடுக்குறாங்க பாருங்க. 500. இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜும் இருக்கும் பாருங்க. லேப்டாப் ஐட்டம்ஸ் இதை பற்றி எங்களோட அபிப்பிராயம்?
இதை பத்தி என்னதை சொல்ற?
உங்களை பற்றி லேப்டாப்புக்கு நிறைய தெரியுமே. அசூஸ், விவோ புக்,
இது வந்து Asus Vivo புக்கோ, இது நல்ல பிராண்ட்.
மற்ற இது நல்ல பிராண்டா.
Asus சொல்றது
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 169, ஆஃபரில் 161 கொடுக்குறாங்க. இது 174 நார்மல் ப்ரைஸ், இப்போ ஆஃபரில் 164 66 கொடுக்குறாங்க.
அதுவும் நல்ல பிராண்ட். ஏசர்.
இது என்ன பிராண்ட் அது?
ஏசர் நல்ல பிராண்ட்.
ஏசர் ஆ காட்டுவோம். டடன், இவர் தான். இது 5 லட்சம் நார்மல் ப்ரைஸ், 324 ஆஃபர் ப்ரைஸ்.
5 லட்சம்டா.
மஞ்சி பிஸ்கெட்ஸ் நல்லா இருக்கு பாருங்க. ஒரு நீர் டைல்ஸ்.
25% டிஸ்கவுண்டா? சிவப்பு அரிசி மாவு பக்கலவே. ஓகே, 2K Ceylon சுரவல் எல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் காட்டியிருப்பேன். இண்டையிலேருந்து 2 நாள், இன்னும் 3 நாள், இன்னும் ஒரு 2 நாள்லாம் இருக்குது. வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு என்ன இன்னும் 2 நாள் இருக்கா. மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்குங்க. ஆஃபர் ப்ரைஸ்லாம் கூட பொருட்கள் கொடுக்குறாங்க. உடுப்புகள்லேருந்து மிஷின் ஐட்டங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா 2K Ceylon idea follow பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பா.